ஒரு சாட்சியை அவர் வெளிப்படுத்துகிறார். வாசிங்க அடுத்த வசனத்துல.
யூதரும் மூப்பருமான நூற்றி ஐம்பது பேரும் எங்களை சுற்றிலும் இருக்கிற புறஜாதிகளிடத்திலிருந்து எங்களிடத்திற்கு வந்தவர்களும் என் பந்தியில் சாப்பிட்டார்கள்.
இவருடைய சொந்த பணத்தை போட்டு கிட்டத்தட்ட டெய்லி அன்னைக்கு எத்தனை வேளை சாப்பிட்டாங்கன்னு தெரியல, நூற்றி ஐம்பது இருநூறு பேர் பக்கம் சாப்பிட்டு இருக்கிறாங்க. எப்படிப்பட்ட சாப்பாடுன்னு அவரே சொல்லுகிறார். நாளொன்றுக்கு ஒரு காளை முதல் தரமான ஆறு ஆடும் சமைக்கப்பட்டது, பட்சிகளும் சமைக்கப்பட்டது. பத்து நாளைக்கு ஒரு தரம் நானாவித திராட்சை ரசமும் செலவழிந்தது. இப்படி எல்லாம் இருந்த போதும் இந்த ஜனங்கள் பட்ட பாடு கடினமா இருந்தபடியால் அதிபதிகள் வாங்குகிற படியை நான் வாங்கவில்லை. என் தேவனே, நான் இந்த ஜனத்துக்காக செய்த எல்லாவற்றின்படியும் எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும். நெகேமியா தன்னுடைய ஆசீர்வாதத்தை ஜனங்களிடத்தில் தேடவில்லை, தேவனிடத்தில் தேடினார். நெகேமியா தன்னுடைய ஆசீர்வாதத்திற்காக கர்த்தரையே சார்ந்திருந்தார். நெகேமியா எல்லா சூழ்நிலைகளிலும் ஜனங்களுடைய இருதயத்தை அறிந்தவராயிருந்தார். அவர்களோடு இருந்து சிந்திக்கிறவராயிருந்தார். எனக்கு அன்பானவர்களே, அவர்தான் ஒரு உண்மையான தலைவன். சபைக்குள் எழுந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று சொன்னால் அந்த பிரச்சனைக்கு முன்மாதிரியாக ஒரு தலைவன் இருக்க வேண்டும். போதகரே ஊரெல்லாம் கடனை வாங்கி வச்சுக்கிட்டு இருக்கிறாரு, வீட்டுல பொருளாதார ரீதியா பிரச்சனை இருக்கு. சபையில் இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனை உள்ள ஒரு குடும்பத்தை அவர் எப்படி தீர்த்து வைப்பார்? இவர் ஒரு இடத்துல நான் கடன் வாங்கி திருப்பி தருகிறேன் என்று சொல்லி தராவிட்டால் போதகருடைய சாட்சி கெட்டு போய் விடுகிறது. இனி அவர் சபைக்கு எப்படி போதிக்க முடியும்? சபை விசுவாசிகளை கடன் வாங்காதிருங்கள் என்று நாம் போதிக்கிறோம் அல்லவா? அவங்க வாங்குறாங்களோ வாங்கலையோ, ஒரு போதகன் என்ன செய்யக்கூடாது? வாங்கக்கூடாது. அட் எனி காஸ்ட், எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி, கடன் என்று ஒரு போதகன் போகக்கூடாது. அப்ப இந்த மாதிரி சூழல்ல என்னதாங்க பண்றது? அங்குதான் விசுவாசம் போதகனுக்கு தேவைப்படக்கூடியதா இருக்கு. விசுவாசிகளுக்கு விசுவாசத்தை பாடம் எடுக்கிற ஒரு போதகர் தன்னுடைய வாழ்க்கையிலே ஏன் அவர் விசுவாசத்தை மறந்து விடுகிறார்? தேவன் என்று ஒருவர் இருந்தால், அவர் என்னை அழைத்திருந்தால், எனக்கு அவர் ஜெட்டை வச்சு வழி நடத்துறாரோ இல்லையோ, எனக்கு ஏரோப்ளேன் கொடுத்து பென்ஸு கார்ல என்னை வழி நடத்துகிறாரோ இல்லையோ, நான் வேறு யாரிடத்திலும் கடன் வாங்காத அளவுக்கு என் வாழ்க்கையை நடத்தலாம். அப்படி ஒருவேளை ஒரு நேரம் பட்டினியா இருந்தாலும் கூட நாம செத்து போய்விட போவது இல்லை. அப்போஸ்தலனாகிய பவுல் சில இடங்களிலே அவர் பட்டினியாக இருந்தார். யாருக்கிட்டையும் போய் கேட்டிருக்க மாட்டார் பவுல். ஐயா எனக்கு கொஞ்சம் சாப்பாடு போடுங்க அப்படின்னு கேட்டிருக்க மாட்டார். ஒருவேளை உங்களுடைய தேவைகள் சந்திக்கப்படுவதில் கொஞ்சம் தாமதம் இருந்தால் பவுலை போல செயல்பட ஆரம்பிங்க.
வேலைக்கு போயிருங்க. ஒரு part time job, nothing wrong in that. யாருக்கிட்டே போய் கடன் வாங்குவதற்கு நீங்க சொந்தமா என்ன செய்யலாம்? உழைக்கலாம். இது என்னைக்குமே தப்பில்லை. இன்றைக்கு சில இடங்களிலே தவறான ஆலோசனை கொடுக்கப்படுகிறது. ஒரு போதகன் போய் கடனை கூட வாங்கலாம், ஆனா ஒரு வேலையை செய்யக்கூடாது. நான் சொல்றேன், மூட்டை தூக்கினால் கூட கர்த்தர் அதிலே மகிமைப்படுவார். கூடார தொழிலை அவர் செய்தார் அல்லவா? அதுல தேவ நாமம் குறைந்து விட்டதா என்று கேட்கிறேன். நான் முழு நேர ஊழியத்திற்கு வந்ததுக்கு அப்புறமும் நான் வேலைக்கு சென்றிருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா, நான் வந்து ஒரு எலக்ட்ரானிக் ஸ்டூடெண்ட்டு. நான் ஒரு கம்ப்யூட்டர் சர்வீசிங்ல பல வருடங்கள் இருந்திருக்கிறேன். ஹார்ட்வேர் டிபார்ட்மெண்ட்ல நான் வேலை செய்திருக்கிறேன். நான் பைபிள் காலேஜ் போய்கிட்டு இருக்கும் போது கூட நான் வேலை செய்தேன், சம்பாதித்தேன். பைபிள் காலேஜில் சிஸ்டம் சர்வீசிங்ல அட்மினிஸ்ட்ரேஷன்ல நான் வேலை செய்து கொண்டிருந்தேன். அதுக்கப்புறம் முழு நேரம் ஊழியத்திற்கு வந்ததுக்கு அப்புறமும் எனக்கு இருக்கக்கூடிய கான்டாக்ட்ஸ்ல அங்கங்க கூப்பிடும் பொழுது நான் போய் வேலை செய்திருக்கிறேன். வேலை செய்து பணத்தை வாங்கிட்டு வந்திருக்கிறேன். எனக்கு இது எந்த விதத்திலையும் தவறாய் தோன்றவில்லை. யாரிடத்திலேயோ நான் போய் பணத்தை கேட்டு கடனாக நிற்பதற்கு எனக்கு கிடைத்த நான் சும்மா இருக்கக்கூடிய நேரத்தில் என்ன செய்ய முடியும்? என் தேவைகளை சந்திக்க, என் குடும்பத்தை போஷிக்க நான் போக முடியும். பவுலை போல நீங்கள் இந்த எண்ணத்தை வைத்துக் கொண்டிருந்தாலே போதுமானது. ஆனால் நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் தேவைகளை சந்திப்பார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் மனதிலே நீங்கள் எப்பொழுதும் எதற்கும் ஆயத்தமாய் நீங்கள் இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு நிறைய பேர் இதை ஒத்துக்கொள்ளுவதில்லை. ஐயோ, கர்த்தர் அழைத்து விட்டார். கர்த்தர் தான் அழைத்திருக்கிறார். வேலைக்கும் கூட அவரை அழைப்பார். பரவாயில்லப்பா, நீ அந்த போய் வேலை செய்யும் சொல்லுவார். ஆசாரியர்கள் அலங்கத்தை கட்டவில்லையா? நம்ம தியானிச்சோம். இல்ல இல்ல, அது எங்க வேலை இல்ல, நாங்க பலிதான் செலுத்துவோம் போய் இல்ல. தேவைப்பட்டால் கொத்தனார் வேலையை பார்த்தார்கள் ஆசாரியர்கள். பிரமாணத்துவ புத்தகத்தை வைத்துக் கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது அந்த சாந்து மணல் சட்டியை எடுத்துக்கொண்டு சித்தால் வேலை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள் ஆசாரியர்கள். தேவைப்பட்டா நாம எந்த லெவலுக்கு வேணாலும் இறங்கி வேலை செய்ய ஆயத்தமா இருக்கணும். சோ நம்மளுடைய ஆசீர்வாதத்தை நாம் தேவனிடத்தில் தேடுவோம், மக்களிடத்தில் அல்ல.